கண்களை கட்டிக்கொண்டு கீபோர்ட் வாசிக்கும் சிறுவன் பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லாமல் யூடியூப் பார்த்து முயற்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மதீனா நகரைச் சேர்ந்தவர் சிக்கந்தர் பாஷா டீ கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் 8ஆம் வகுப்பு படிக்கும் அவரது மகன் சையது கமால் விளையாட்டுகளில் தீவிர ஆர்வம் கொண்டவர். சிலம்பம், ஃபுட்பால், கராத்தே மற்றும் பல்வேறு போட்டிகளில் 10க்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை பெற்று அசத்தியுள்ளார். கடந்த சில மாதங்களாக சையது கமாலுக்கு கீபோர்டு வாசிக்கும் ஆசை வந்தது. இதனை தனது தந்தை சிக்கந்தர் பாஷாவிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக தனது மகனுக்கு கீபோர்டு ஒன்றை வாங்கி கொடுத்துள்ளார். எந்த ஒரு பயிற்சி வகுப்புக்கும் செல்லாமல் யூடியூபில் பார்த்து பார்த்து சிறிது சிறிதாக ஆர்வத்துடன் கற்றுக்கொண்ட சையது கமல் தற்போது துணியால் கண்களை கட்டிக்கொண்டு தேசிய கீதம், சினிமா பாடல்களை வாசித்து காட்டி வருகிறார்.
நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்தவன். நான் கண்ணை கட்டி கீபோர்டு அடிக்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு கீபோர்டு அடிக்கணும்னு ஆசை. ஆனால் கீபோர்டு அடித்து கையில் அடித்து பழகுனேன். அடுத்த வாட்டி என்ன பண்ண பார்த்தா கண்ணை கட்டி அடிக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் கண்ணை கட்டி எல்லா பாட்டையும் இப்போ சரளமாக அடிக்கிறேன். நான் சிலம்பத்துலேயும் எல்லா ஃபுட்பாலையும் மேட்ச்சுகளை எல்லாமே நான் இப்போது வின் பண்ணி மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
அடுத்த என்ன ஆகணும்னு?
என் பேர் சையது கமால் பக்ருதீன். எங்கள் அப்பா டீ கடை வேலை பார்க்குறாரு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி. என் மகன் பேர் சையது கமால். என் மகன் வந்து ஒரு நாள் ஆசைப்பட்டு கீபோர்டை தூக்கிட்டு வரும்போது அவர் கீபோர்டு வாங்கி கொடுத்தேன். அதில் வந்து யூடியூப்பை பார்த்து அவர் பழகி இப்போ வந்து சினிமா பாட்டு, தேசிய கீதம், தமிழ் தாய் வாழ்த்து பாடல்கள் எல்லாமே நல்லபடியாக சரளமாக அடிக்க பழகிட்டார். அதே போல் அவருக்கு சிலம்பம், யோகா இந்த மாதிரி நிறைய ஆர்வம் இருக்குது. அதையும் முயற்சி எடுத்து பழகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஃபுட்பாலில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதே போல் இன்னும் வந்து கீபோர்டில் நிறைய நிறையா வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. அடுத்து ஏதாவது காம்படிஷனில் சிறப்பான முறையில் செயல்படுறதுக்கு பயிற்சிக்கு எங்கேயுமே இது வரைக்கும் பயிற்சிக்கு போனதில்லை. அவர் கீபோர்டை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ஒரு பயிற்சிக்கு போனதில்லை. முழுக்க முழுக்க யூடியூப்பை பார்த்து மட்டும்தான் இந்த 2 வருஷமாக அவர் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் பயிற்சிக்கு எந்த ஒரு சரியான முறையில் போகலை. யூடியூப்பை முழுக்க முழுக்க யூடியூப்பை பார்த்து மட்டுமே பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் வந்து அவர் நிறைய பழகி சிறந்த ஒரு போட்டிகளுக்கு அனுப்பிச்சு அவரை ஒரு வெற்றியாளராக உருவாக்கப்படணும்னு ஆசைப்படுறேன்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.